Nathan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ஆயுளை அதிகரிக்கச் செய்யும் சனிக்கிழமை விரதத்தை பற்றிய பதிவு. பாகுபாடு இல்லாத தர்மவான், நீதிமான் என்று சனீஸ்வர பகவானை சொல்லலாம். ஒருவருக்கு அவரவர் கர்ம வினைப்படி பூர்வ புண்ணிய பலத்திற்கேற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனி பகவானுக்கு நிகரானவர் சனி பகவானே ஆவார். சனி பகவான் யாருக்கும் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்க மாட்டார். பல காரியங்களை கண் இமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர் ஆவார். சுதர்சன யந்திர வழிபாடு செய்வது சனி பகவானுக்கு பிடித்தமான ஒன்று. எனவே இந்த வழிபாடை மேற்கொள்பவர்கள் சனி பகவானின் பார்வையிலிருந்து தப்பிக்கலாம். சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் சனிக்கிழமையில் வரும் பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரட்டாதி ஆகிய நட்சத்திர தினங்கள் ஏதேனும் ஒன்றில் சனி பகவானுக்கு விரதம் தொடங்கி 21 சனிக்கிழமை இந்த விரதத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். விரத முறை: அன்றைய தினத்தில் அதிகாலை எழுந்து குளித்து முடித்து உங்கள் வீட்டின் பூஜை அறையில் நன்றாக சுத்தம் செய்து அதன் பிறகு பூஜை அறையில் அரிசி மாவில் தாமரை பூ கோலம் போட வேண்டும். பின்பு அக்கோலத்தின் நடுவில் ஒரு கலசத்தில் நீர் நிரப்பி வைக்க வேண்டும். பித்தளை சொம்பு அல்லது காப்பர் சொம்பு இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை நீரை நிரப்பி அந்த தாமரைப்பூ நடுவில் அந்த நீரை வைக்க வேண்டும். பிறகு சனி பகவானின் அம்சம் கொண்டவர் திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதி ஆவார். வெங்கடாஜலபதி படம் வீட்டில் இருந்தால் முல்லை, மல்லிகைப்பூ போன்றவற்றை அந்த வெங்கடாஜலபதி படத்திற்கு சூட்டி பிறகு அந்த ஃபோட்டோவில் நீல நிற துணியை வைத்து அவருக்கு அந்த வஸ்திரம் போல் சார்த்த வேண்டும். பிறகு நைவேத்தியம் எள் சேர்த்து செய்யப்பட வேண்டும். உதாரணத்திற்கு எள் வடை, எள்ளு சாதம் போன்றவை அவருக்கு நைவேத்தியமாக செய்து வைக்க வேண்டும். விரதம் மேற்கொள்பவர்கள் நீல நிற உடைகளை அணிவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானுக்கு பிடித்த நீல நிறம். அதனால் நாம் அதை அணிந்து அன்றைய தினம் அந்த விரதம் மேற்கொண்டால் மேலும் சிறப்பாகும். நெய் தீபங்கள் ஏற்றி சந்தனம், தூப தீபங்கள் இவையெல்லாம் சனி பகவானுக்குரிய மந்திரங்கள் அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லி நாம் துதித்து பூஜை செய்ய வேண்டும். சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் காலை முதல் மாலை வரை <clears throat> விரதம் மேற்கொள்ள வேண்டும். காலையில் சிறிது உணவை காகங்கள் உண்ண வைக்க வேண்டும். அதாவது எள் கலந்த அன்னத்தில், சுத்தன்னம் என்று சொல்லக்கூடிய அந்த சுத்த அன்னத்தில் சிறிது எள் கலந்து நாம் காகத்திற்கு வைக்க வேண்டும்.
மாலை அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை சார்த்தி வழிபாடும் செய்யலாம். மாலையில் பூஜை செய்து முடித்து நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதம் முடித்ததும் உங்களால் இயன்ற தானங்களை அளிப்பது மிகுந்த நன்மை பயக்கும். உங்களால் என்ன முடியுமோ அன்னதானம், வஸ்திரதானம் போன்றவை செய்யலாம். நவக்கிரகங்களில் சனி பகவான் மனிதர்களுக்குள் நீண்ட நீண்ட ஆயுள் தரக்கூடியவராக கருதப்படுகிறார். அதனால்தான் அவருக்கு ஆயுள் காரகன் என்று சொல்கிறார்கள். எனவே சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் சனீஸ்வரனின் அருளை பெற்று நீண்ட நாட்கள் வாழ ஆயுளையும் நாம் இந்த விரதத்தை மேற்கொண்டால் நீண்ட நாட்கள் வாழ ஆயுளை பெறலாம். தொழில் வியாபாரங்களில் நிலையான வருமானத்தையும் தொழில் விருத்தியையும் உண்டாக்கக்கூடியது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியம், ஆயுள், செல்வம் பெருகி நாம் மகிழ்ச்சியான வாழ்வை பெறலாம். இது போன்ற ஆன்மீக செய்திகளைக்கான Nathan Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.